வணக்கம் நேயர்களே. இருபத்தாறாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, மனதைரியம் உடல் ஆரோக்கியம் சிறந்து விலகும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். இடபராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். அந்நியோர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. எனினும் பாதிப்பு கிடமில்லை. விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். மிதுனராசி நேயர்களே, சற்று பொறுமை நிதானம் அவசியம். அயலவர்களுடன் விட்டுக் கொடுங்கள். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எல்லா விடயத்திலும் பொறுமை நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். கடகராசி நேயர்களே, தைரியம் செல்வாக்கு அதிகரிக்கும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். திடீர் சட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்தாலும் பாதிப்புக்கு இடமில்லை. எனினும் அவதானம் தேவை. வண்டி வாகனம் செல்லும் போது நிதானத்துடன் செயலாற்றுங்கள். சிம்மராசி நேயர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். தடைகள் விலகும். பண வருவாய்க்கான சூழல் உருவாகும். புகழ் செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். பெரியோர் உதவியால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கன்னிராசி நேயர்களே, மனதைரியம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். இரவு பயணத்தை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். வீண் வாக்குவாதங்களால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். பொறுமை அவசியம். எனினும் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் முயற்சியால் தடைகளை அகற்றி வெற்றி காண்பீர்கள். துளாராசி நேயர்களே, குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் மறைந்து கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குழந்தைகள் விடயத்தில் அவதானம் தேவை. பெரியோரிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். வாக்குவாதங்களால் மனக்கசப்பு ஏற்படுவதான சூழல் தென்படுகிறது. உறவினரிடத்தில் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு நன்மை பயக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஏதோ விதத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல் உருவாகும். தடைகள் தாமதங்கள் வந்தாலும் தகர்த்து எறிவீர்கள். உங்கள் முயற்சியால் வெற்றி காணக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. தனுசு ராசி நேயர்களே, திட்டமிடல் மிக மிக அவசியம். புதிய முயற்சிகள் எடுக்கும்போது ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து முடிவெடுங்கள். தஸ்தவேஜுகளில் ஒப்பமிடும்போது அவதானம் தேவை. வீண் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனினும் பாதிப்பு கிடமில்லை. பொறுமை அவசியம். நிதானத்துடன் செயலாற்றுவீர்கள். ஆனால் வெற்றிகள் பல தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். மகர ராசி நேயர்களே, மிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுவீர்கள். தடைகள் விலகுவதற்கான சூழல் தென்படும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளை முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். எனினும் பங்கு வியாபாரம் செய்பவர்கள் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். சட்ட சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். கும்பராசி நேயர்களே, சுப செய்திகள் உங்களை வந்தடையும். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
புதிய விருந்தோம்பல்கள், புனித யாத்திரைகள், இடமாற்றங்கள் ஏற்பட சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, கவலையை விடுங்கள், தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. உங்கள் ஆசைகள் நிச்சயம் நிறைவேறும்.